பல்லடம் பகுதியில மாதாப்பூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் 27ஆம் தேதி மத்தியானம் 12 மணிக்கு மேல வர இருக்கிறாங்க. என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா இங்க நடக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை நம்முடைய tiruppur மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் செந்தில்வேலன் இருக்கிறாங்க. பெருங்கோட்ட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தன் இருக்கிறாங்க. இதுவரை சரித்திரத்திலே இது போன்ற ஒரு கூட்டம் நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எழுச்சி விழாவாக இது இருக்கும். குறிப்பாக 234 தொகுதிகளுக்கும் சென்று முடிந்திருக்கக்கூடிய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றங்களிலே ஒரு மிக முக்கிய மாற்றமாக இருக்கும். இதுவரை 1947க்கு பிறகு எத்தனையோ மாற்றங்கள் இருந்தாலும் கூட இந்த யாத்திரை நிறைவு விழா என்பது ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை அளிக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பிரதமர் அவர்கள் இங்க வந்துட்டு அதன் பிறகு மறுபடியும் 2 நாட்கள் தமிழகத்தில் இருக்காங்க. 27ஆம் தேதி இங்க இருக்கிறாங்க, 28ஆம் தேதி இங்க இருக்கிறாங்க. 2 நாட்கள் தமிழகத்திற்காக கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதுமே நம்முடைய தொண்டர்கள் வர இருக்கிறாங்க. குறிப்பாக கொங்கு பகுதியில அதிகமாக தொண்டர்கள், ஏன்னா இந்த பகுதியில விழா நடைபெற இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அது வருது. பல்லடம் சட்டப்பேரவை தொகுதியில இந்த விழா நடக்க இருக்கிறது. அதனால் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளும் அதே நேரத்துல தொண்டர்களுடைய உற்சாகம் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
234 தொகுதியிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க அந்த அண்ணாமலை வந்து இன்னைக்கு பல்லடத்துல இந்த நிவர்த்தி செய்யறதுக்கான காரணம் என்னவா இருப்பாங்க? பல்லடம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம்
எல்லாம் நம்ம மண் தானுங்கன்னா. காரணம், tiruppur ல வந்து 2 தொகுதிகள் உங்களுக்கு தெரியும். உயர் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு tiruppur நடக்கிற இந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டது. இன்னைக்கு tiruppur உடைய யாத்திரை பார்த்தீங்கன்னா அந்த 2 தொகுதிகளும் கூட இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, கடைசியாக எங்ககிட்ட தான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறது tiruppur மாவட்டத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்துறாங்க. கடைசி எங்ககிட்ட முடியுங்க. ஸோ கடைசியா எங்க முடிக்கிறோமோ அங்கதாங்க நான் பிரதமரை கூட்டிட்டு வரணும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா, ஒன்று, பிரதமர் அவர்கள் 2021க்கு பிறகு சென்னை 3 டைம் வந்துட்டாங்க, மதுரை வந்துட்டாங்க, திருச்சி வந்துட்டாங்க, கோயம்புத்தூர் பகுதி வரல, அதுவும் ஒரு காரணம். ஸோ பிரதமர் வந்து இதுவரைக்கும் எங்க வரலையோ அங்க வரணும். அதே நேரத்துல யாத்திரையினுடைய நிறைவு விழா tiruppur ல இருக்க கொண்டு வரணும். மிக மிக முக்கியமாக இது எல்லோருக்கும் வருவதற்கு ஏதுவான பகுதி. தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் வந்துடலாம். கிட்டத்தட்ட மையப்புள்ளியில் இருக்கிறோம்.
எந்த பகுதியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் வந்தாலும் வந்துடலாம். அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும், covai பாராளுமன்றத்திற்கும் tiruppur பகுதிக்கும் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு பந்தம் இருக்கு. ரத்த உறவு போல, ரத்த சொந்தங்கள் போல தேசிய ஆன்மீகத்தின் பக்கம் தொடர்ந்து நிற்கக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எல்லாம் சேர்ந்து நம்முடைய தலைவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள், இது வந்து பல்லடத்துல நடத்தப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான யாத்திரைக்கு பெயர் போனவங்க. தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா tiruppur பொதுக்கூட்டம், பல்லடம் பொதுக்கூட்டம், இதற்கு முன்பு கடந்த 2-3 ஆண்டுகளை பாருங்க, எல்லாமே திருப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் இந்த பகுதியில் நடந்திருக்கு. அதனால் எங்களுடைய நம்பிக்கை என் மண் என் மக்கள் யாத்திரை இந்த நிறைவு விழா ஒரு பெரிய திருப்பத்தை திருப்பூரிலிருந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு கனவும் நம்பிக்கையும் எங்களுக்கு.